Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அவசர அமைச்சரவை கூட்டத்திற்கு அனுர அழைப்பு. அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் ஆய்வு. திருகோணமலையில் அனர்த்த நிவாரணப் பணிகள் மக்களை சென்றடைவதில் பாரிய பிரச்சினை, நிவர்த்தி செய்யுமாறும் கோரிக்கை. ஐபிசி தமிழின் வெள்ள நிவாரணப் பணி இன்று மன்னாரில் உறவுப்பால குழுவினர். இரு துண்டுகளாக பிளவடைந்த வட்டுவாகல் பாலம் நிறைவடையும் தருவாயில் சீர் செய்யும் பணிகள். விமல் வீரவங்சவிற்கு பிடியாணை உத்தரவு. நீதிமன்றில் முன்னிலையாகாத நிலையில் நடவடிக்கை. வவுனியாவில் 43 எய்ட்ஸ் நோயாளர்கள் அடையாளம். இலங்கையில் 7000த்திற்கும் மேற்பட்டோர் பாதிப்பு.
இனி விரிவான செய்திகள். டித்வா புயலினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக ஐபிசி தமிழ் உறவு பாலம் நிவாரணப் பணியை முன்னெடுத்துள்ளது. மக்களுக்காக ஐபிசி தமிழ் உறவுகளின் உதவிக்கரத்தில் இடரற்ற உறவுகளுக்காக இந்த பணியை முன்னெடுத்துள்ளது. குறித்த பணியில் உறவுகளுக்கு உதவிக்கரம் கொடுக்க 0771377306 என்ற தாயக கழக தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முதற்கட்டமாக முல்லைத்தீவில் நிவாரண உதவிகளை வழங்கிய நிலையில் இன்று மன்னார் பகுதியில் நிவாரண உதவி வழங்கப்படவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் டித்வா புயலினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 474ஆக அதிகரித்துள்ளது. காணாமல் போனோரின் எண்ணிக்கை 356 என தேசிய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
கண்டி, பதுளை, நுவரெலியா, குருநாகல் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக அதிகளவான மரணங்கள் பதிவாகியுள்ளன. இதன்படி கண்டி மாவட்டத்தில் இதுவரை 118 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 171 பேர் காணாமல் போயுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை 89 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 73 பேர் காணாமல் போயுள்ளனர். பதுளை மாவட்டத்தில் இதுவரை 83 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 28 பேர் காணாமல் போயுள்ளனர். குருநாகல் மாவட்டத்தில் இதுவரை 53 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 27 பேர் காணாமல் போயுள்ளனர். கேகாலை மாவட்டத்தில் இதுவரை 29 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 43 பேர் காணாமல் போயுள்ளனர். புத்தளம் மாவட்டத்தில் இதுவரை 29 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 3 பேர் காணாமல் போயுள்ளனர். மேலும் மொனராகலை, மாத்தளை, கொழும்பு, மட்டக்களப்பு, அனுராதபுரம், முல்லைத்தீவு, அம்பாறை, யாழ்ப்பாணம், பொலனறுவை, ரத்தினபுரி, காலி, மன்னார், ஹம்பகா மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களிலும் உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. இதேவேளை அனர்த்தங்களின் ஊடாக 971 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் 40,358 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன.
இந்திய அரசாங்கத்தினால் நன்கொடையாக வழங்கப்பட்ட 2 முழுமையாக பொருத்தப்பட்ட நடமாடும் மருத்துவமனைகளை ஏற்றிச் செல்வதற்கான இந்திய பேரிடர் நிவாரண வானூர்தி நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தை சென்றடைந்துள்ளது.
இந்தியாவின் ஆக்ராவில் இருந்து சென்ற இந்த வானூர்தியில் ராணுவ மருத்துவமனைகளில் பணியாற்றுவதற்காக 73 பேரை உள்ளடக்கிய குழு ஒன்றும் இலங்கையை சென்றடைந்துள்ளது. அத்துடன் ஸ்கேனர்கள், மருந்துகள், தண்ணீர் கொள்கலன்கள், நோயாளர் காவு வாகனங்கள் மற்றும் குப்பை தொட்டிகள் உட்பட முழுமையாக பொருத்தப்பட்ட மருத்துவமனைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையில் அவசர அமைச்சரவை கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அரசாங்க தகவல் பணிப்பாளர் நாயகத்தினால் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி இன்று மாலை 5 மணிக்கு ஜனாதிபதி செயலகத்தில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. திருகோணமலை மாவட்டத்திற்கு ஒதுக்கப்படும் அனர்த்த நிவாரணப் பணிகள் மக்களை சென்றடைவதில் பாரிய பிரச்சினை நிலவுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். திருகோணமலை மாவட்டத்தில் கிராம அலுவலர்கள் பற்றாக்குறை நிலவுவதால் இந்த பிரச்சினை காணப்படுவதாகவும் அவர் Sri Lanka நாடாளுமன்றில் சுட்டிக்காட்டினார்.
அண்மையில் ஏற்பட்ட டித்வா புயல், அதன் விளைவான வெள்ளப்பெருக்கு ஆகியவற்றால் திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள 11 பிரதேச செயலாளர் பிரிவுகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. அண்ணளவாக 23,000 குடும்பங்களைச் சேர்ந்த 75,000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் 18,000 குடும்பங்களைச் சேர்ந்த 60,000 பேர் இடைத்தங்கல் முகாம்களுக்கு செல்லாது நண்பர்கள், உறவினர்கள் வீடுகளிலும் பாதுகாப்பான இடங்களிலும் தங்கியுள்ளார்கள். 6,615 குடும்பங்களைச் சேர்ந்த 11,260 பேர் 75 இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியுள்ளார்கள். 620 வீடுகள் பகுதியாக அல்லது முழுமையாக சேதமடைந்துள்ளன. 23,000 வீடுகளுக்குள் நீர் புகுந்து அந்த வீட்டில் இருந்த பொருட்கள் அனைத்தும் பாவனைக்கு ஒவ்வாத நிலையை அடைந்துள்ளன. அண்ணளவாக 1,00,000 ஏக்கரில் மேற்கொள்ளப்பட்ட நெற்செய்கை முழுமையாக அழிந்து போயுள்ளது. சில ஆயிரக்கணக்கான கால்நடைகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. இந்த சூழலில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கிழக்கு மாகாண மக்களுக்கு உடனடியாக நிவாரணப் பொருட்களை அனுப்பி வைத்த இந்திய அரசுக்கு எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல இலங்கை அரசானது பேரிடருக்கான நிதி நிவாரணத்துக்கான நிதியை ஒதுக்கியமைக்கு மிகுந்த நன்றியை கூறிக்கொள்கின்றேன். எனினும் இந்த உதவி மக்களை சென்றடைவதில் பல சிக்கல்கள் காணப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக திருகோணமலை மாவட்டத்தில் கிராம அலுவலர் பற்றாக்குறை காரணமாக ஒரு கிராம அலுவலர் ஒன்றுக்கு மேற்பட்ட கிராம அலுவலர் பிரிவுகளுக்கு பொறுப்பாக உள்ளார். அவரால் இந்த பேரிடர் காலத்தில் 2 பிரிவுகளில் உள்ள மக்களுக்கு வினைத்திறனான சேவையை வழங்க முடியாது உள்ளது.
இந்த கிராம அலுவலர் பற்றாக்குறை தீர்க்க அரசு ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பேரிடர் காரணமாக மூதூர், குச்சவெளி, வெருகல், கிண்ணியா, சேருவில் ஆகிய 5 பிரதேச செயலாளர் பிரிவுகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. இப்பகுதியில் வலிமையாக பணி செய்கின்ற கிராம அலுவலர், பொருளாதார அபிவிருத்தி அலுவலர், அனர்த்த முகாமைத்துவ அலுவலர் முதலியவர்களால் தரவுகளை திரட்டுதல், சேதங்களை மதிப்பிடுதல், நிவாரணங்களை வழங்குதல் முதலிய பணிகளை குறுங்காலத்தில் வினைத்திறனோடு செய்ய முடியாதுள்ளது. எனவே பிற திணைக்களங்களில் உள்ள அரசு அதிகாரிகளை தற்காலிகமாக இவர்களோடு இணைத்து பணியாற்ற அனுப்பி சிக்கலை தீர்க்க விரைவாக ஆவணம் செய்ய வேண்டும் என்று அரசை கேட்டுக்கொள்கின்றேன்.
முல்லைத்தீவு பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடான முல்லைத்தீவு A35 வீதி இரண்டாக பிளவுபட்டிருப்பதால் தடைப்பட்டுள்ள போக்குவரத்தினை சீர் செய்யும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன.
இலங்கையில் அண்மைய நாட்களாக பெய்த கனமழையால் நீர்மட்டமானது உயர்வடைந்தமையினால் பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடான முல்லைத்தீவு A35 வீதி வட்டுவாகல் பாலம் இரு துண்டுகளாக பிளவடைந்து நீர் பாய்கின்றது. இதனால் குறித்த வீதியூடான போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. எனவே தேவையின் நிமித்தம் முல்லைத்தீவிற்கு பயணம் செய்வோர் புதுக்குடியிருப்பு கோப்பா பிளவு வழியான மாற்று வழியினை பயன்படுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ மையம் அறிவுறுத்தல் வழங்கியிருந்தது. இந்த நிலையில் வட்டுவாகல் பாலமூடான போக்குவரத்து பெரும்பாலும் இன்று மாலை முதல் வழமைக்கு திரும்புவதற்கான வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த வீதி சீர் செய்யப்பட்டு போக்குவரத்து மேற்கொள்ளக்கூடிய நிலையில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்டிருந்த வீதிகளில் இன்னும் 95 வீதிகள் தடைப்பட்டுள்ளதாக Sri Lanka வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
பாதிக்கப்பட்டுள்ள வீதிகளை சுத்தம் செய்யும் பணிகள் அடுத்த சில நாட்களுக்குள் நிறைவடையும் என்று வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அனர்த்த நிலைமை காரணமாக மொத்தம் 256 வீடுகள் பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொறியியல் குழுக்கள் சேதங்களை சரி செய்வதிலும் தடைகளை அகற்றுவதிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அனர்த்தம் காரணமாக 20 பாலங்களும் சேதமடைந்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
கொழும்பு மாவட்டத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்சவிற்கு எதிராக பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
நீதிமன்றத்தில் இன்று முன்னிலையாக தவறியதனால் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்த அவருக்கு எதிராக பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை கொழும்பு கோட்டை நீதிவான் இசுரு நெத்திக்குமார் வழங்கியுள்ளார். விமல் வீரவங்ச மீது தேசிய சுதந்திர முன்னணிக்கு ஜனாதிபதி செயலகத்தினால் வழங்கப்பட்டு 40 அரசு வாகனங்களை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதனால் அரசாங்கத்திற்கு சுமார் 90 லட்சம் ரூபாய் நிதி நஷ்டம் ஏற்பட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன.
தமிழ் மன்னர்களின் வரலாறு பாடத்திட்டங்களில் மறைக்கப்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் குறிப்பிட்டுள்ளார். இந்த வரலாறுகள் மீண்டும் பாடத்திட்டங்களில் இணைக்கப்பட வேண்டும் எனவும் Sri Lanka நாடாளுமன்றில் கோரியுள்ளார்.
இலங்கையில் சிங்கள மக்களைப் போல தமிழர்களும் வரலாற்று அடிப்படைகளை கொண்ட இந்த மண்ணுக்கு பூர்வீகமான சொந்த உரித்து கொண்ட தேசிய இனமாகும். விஜயனும் தோழர்களும் இந்த நாட்டுக்கு வரும் முதலே பஞ்ச ஈச்சரங்களுடன் நாகர்களாக இயக்கர்களாக தமிழர்கள் ஈழத்து மண்ணில் வாழ்ந்து வந்தார்கள் என்பதை மகாவம்சம் முதல் ஆய்வாளர்கள் வரை குறிப்பிடுகிறார்கள். போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் இந்த மண்ணை வெண்வளைப்பு செய்து அதிகார ஆட்சி செய்த போதும் தமிழர்கள் தீரத்துடன் அவர்களுக்கு எதிராக போராடியுள்ளார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கு மண்ணில் அரசுகள் அமைத்து சங்கிலியன், பண்டாரவன்னியன், பரராஜசேகரன் போன்ற மன்னர்கள் தீரத்துடன் தாயக தேசத்திற்காக போராடியுள்ளனர். நல்லநாச்சி போன்ற பெண் சிற்றரசர்களும் இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடி தங்களை அர்ப்பணித்தவர்கள். 1920களின் பிற்பாடு அநாகரிக தர்மபாலா, டிபி ஜாஜா போல ஆறுமுக நாவலரும் சைவத்தையும் தமிழையும் காக்க போராடியுள்ளார். ஆனால் இலங்கையில் உள்ள கல்வி அமைச்சின் பாடத்திட்டங்களில் தமிழர் வரலாறு திட்டமிட்டே மறைக்கப்பட்டு வருவதை அவதானிக்க முடிகிறது. வரலாறு, சித்திரம் போன்ற பாடங்களில் தமிழ் மன்னர்களின் பெயர்கள், அக்கால லட்சணைகள், கல்வெட்டுக்கள் திட்டமிட்டே மறைக்கப்பட்டுள்ளன. 1970களில் தமிழ் வரலாற்று பாடநூல்களில் தமிழரின் வரலாறு ஓரளவுக்கேனும் குறிப்பிடப்பட்டிருந்தது. 1982களில் இலவச பாடநூல் வழங்கும் திட்டம் உருவாக்கப்பட்ட பின் தமிழர்கள் வரலாறு திட்டமிட்டே மறைக்கப்பட்டும் அழிக்கப்பட்டும் வந்துள்ளதை காண முடிகிறது. கடந்த யுத்த காலங்களை பயன்படுத்தி சங்கிலியன், பண்டாரவன்னியன், நல்லநாச்சி, எல்லாளன் போன்ற தமிழ் மன்னர்களின் வரலாறு இல்லாதளிக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா? ஒன்று, இலங்கையின் விடுதலையில் தீரத்துடன் போராடிய தமிழ் மன்னர்களின் வரலாறு பாடநூல்களில் உட்புகுத்தப்படுமா? இரண்டாவது, கல்வி திட்டத்தில் வரலாற்று பகுதியில் தமிழர் வரலாற்றுக்குரிய தனி அங்கீகாரம் வழங்குவதில் என்ன தடை இருக்கிறது?
வவுனியாவில் இதுவரை 43 பேர் எய்ட்ஸ் நோயாளிகளாக இனம் காணப்பட்டுள்ளதுடன் இளவயதினரே அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் தடுப்பு வேலை திட்டத்தின் பொறுப்பு வைத்திய அதிகாரி கு. சந்திரகுமார் தெரிவித்தார். இலங்கையில் இதுவரை 7168 பேர் எய்ட்ஸ் நோயாளர்களாக இனம் காணப்பட்டுள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையை பொறுத்தளவில் HIV தொற்றோடு கிட்டத்தட்ட 5700 பேர் அவர்களுக்கு அந்த நோய் தெரியாமல் உலாவி திரிகின்றார்கள். எங்களது தரவுகளின்படி இலங்கையில இன்று வரைக்கும் மொத்தமாக 7168 HIV நோயாளர்கள் தொற்றுள்ளவர்கள் காணப்பட்டுள்ளார்கள். அவர்களில் ஆண்கள் 5544 பேர், பெண்கள் 1603 பேர், இடைநிலை பால்நிலை உள்ளவர்கள் 21 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். இதில் 1629 பேர் இறந்துள்ளார்கள். வவுனியாவை பொறுத்தளவில் மொத்தமாக இன்று வரைக்கும் 43 HIV தொற்றுள்ள நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். அவர்களில் எங்களது வவுனியா கிளினிக்கில் 34 பேர் தற்பொழுது மருந்து எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். அவர்களில் ஆண்கள் 21 பேர், பெண்கள் 13 பேர். இதுவரைக்கும் 13 பேர் இறப்பை தழுவியுள்ளார்கள். இதில் 2 கர்ப்பிணி தாய்மார்களும் அடங்குகிறார்கள். ஆனால் அவர்களது பிள்ளைக்கு, பிறந்த பிள்ளைக்கு நாங்கள் நோய் பரவாமல் அதுக்குரிய சிகிச்சை முறையை செய்து நாங்கள் அந்த நோயை தடுத்துள்ளோம். இந்த எய்ட்ஸ் என்ற நோயானது அந்த நோய்க்குரிய காரணி தான் HIV. HIV என்பது வந்து ஒரு வைரஸ், ஹியூமன் இம்யூனோ டெபிசியன்சி வைரஸ். இதால வர நோய்க்குரிய பேர் தான் எய்ட்ஸ். எய்ட்ஸ் என்ற அக்வயர்ட் இம்யூன் டெபிசியன்சி சிண்ட்ரோம். இந்த HIV தொற்று வந்து எப்படி ஏற்படும் என்று சொன்னால், ஏற்கனவே ஒரு HIV தொற்றுள்ள ஒருவருடன் பாதுகாப்பற்ற முறையில் பாலியல் தொடர்பில் ஈடுபடுவதனால் இந்த நோய் ஏற்பட வாய்ப்பு உள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அவசர அமைச்சரவை கூட்டத்திற்கு அனுர அழைப்பு. அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் ஆய்வு. திருகோணமலையில் அனர்த்த நிவாரணப் பணிகள் மக்களை சென்றடைவதில் பாரிய பிரச்சினை, நிவர்த்தி செய்யுமாறும் கோரிக்கை. IBC தமிழின் வெள்ள நிவாரணப் பணி இன்று மன்னாரில் உறவுப்பால குழுவினர். இரு துண்டுகளாக பிளவடைந்த வட்டுவாகல் பாலம் நிறைவடையும் தருவாயில் சீர் செய்யும் பணிகள். விமல் வீரவங்சவிற்கு பிடியாணை உத்தரவு. நீதிமன்றில் முன்னிலையாகாத நிலையில் நடவடிக்கை. வவுனியாவில் 43 எய்ட்ஸ் நோயாளர்கள் அடையாளம். இலங்கையில் 7000த்திற்கு மேற்பட்டோர் பாதிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.